நண்பர்களுக்கு வணக்கம். ஆடிப்பட்டம் ஆடிப்பட்டம்னு ஜூலைலேருந்தே சொல்லிட்டு வர்றோம். இன்னும் ஒரு மூணு மாதம் கொண்டாட்டமாக இருக்கும். அப்புறம் சம்மரில் கொஞ்சம் அமைதியாயிருவோம். வீட்டு தோட்ட நண்பர்கள், மாடி தோட்ட நண்பர்கள் எல்லாருமே அறுவடை எடுத்து அசத்திட்டு இருப்பீங்க. நம்ம கனவு தோட்டத்தில் என்ன தான் போயிட்டுருக்கு, அசத்தலான அறுவடைகள் எதுவும் இருக்குதா, இருக்குமா, இந்த பட்டத்துக்கு என்னென்ன திட்டங்கள்லாம் போயிட்டுருக்குன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். தடபடலாம் இந்த ஆடிப்பட்டத்தை ஆரம்பிக்கலைனாலும் பட்டத்துக்கான அடிப்படை வேலைகளை முடித்து முடிஞ்ச அளவுக்கு செடிகளை ஆரம்பிச்சுட்டு இருந்தேன். அந்த செடிகளோட அறுவடை கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சிருக்கு. இன்னுமே புதிய ரகங்கள் ஆரம்பிக்கிற வேலையும் தோட்டத்தில் போயிட்டுருக்குது. இது வரைக்கும் ஆரம்பித்த செடிகளோட வளர்ச்சி, வந்திருக்கிற பிரச்சனைகள், இன்னும் ஆரம்பிக்க திட்டமிட்டிருக்க செடிகளோட விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆடிப்பட்டம் ஆரம்பத்தில் உருப்படியாக ரெடியான செடிகள் இந்த செடி காராமணி, செடி அவரை, கொத்தவரை வரிசை தான். கொஞ்சம் லேட்டாக தான் நாற்றுகளெல்லாம் எடுத்து வச்சேன். இருந்தாலும் பிடிச்சி வந்துட்டு கல்கால் பந்தலுக்கு கீழே வச்சதுனால செடிகள் சாயாமல், இது எல்லாமே கொடி ரகங்கள் இல்லைனாலும் பந்தலில் சணல் வச்சு கட்டி விட்டோம்னா என்ன மழை அடித்தாலும் சாயாமல் நிற்கும். இந்த தடவை வரிசையாக ஒரே செடியாக வைக்காமல் ஒரு அவரை, ஒரு காராமணி, ஒரு கொத்தவரைன்னு மாற்றி மாற்றி வச்சு விட்டேன். எல்லாமே அருமையாக வந்திருக்கு. வச்சது செடி காராமணி தான். ஆனால் செடி காராமணியை விட்டால் சின்ன கொடி மாதிரி படரும். காராமணியில் எல்லாமே பந்தலை பிடிச்சி படர்ந்து கிடக்குது. கீழே இருந்தே நிறைய காய்கள். இந்த வாரம் காராமணி வாரங்கிற மாதிரி எங்கள் வீட்டில் இந்த மாதம் முழுக்கவே காராமணி தான். கொத்தவரை கொஞ்சம் திணறும். இந்த தடவை கொஞ்சம் பரவாயில்ல. வாரம் வாரம் பொரியல் செய்கிற அளவுக்கு அறுவடை கொடுத்துட்ருக்கு. செடி அவரையில் இது உருட்டை அவரை ரகம், நல்லா ருசியாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் கம்மியாக தான் காய்க்கும். கொடி அவரை, கோழி அவரெல்லாம் தோட்டத்தில் ஆரம்பித்து பந்தலை ஆக்கிரமிச்சது தான் மிச்சம். பெருசாக விளைச்சல் கொடுக்கறது இல்லை. அதனால் செடி அவரையில் மட்டும் கொஞ்சம் ஆரம்பிச்சுக்கிறது. போல் பீன்ஸ் போன வருஷம் ஒரு அறுவடை வீடியோ கொடுத்துருந்தேன். பெருசாக படர்றதுக்கு இடம் தேவை இருக்காது. ஆனால் ஒரு பத்து பதினஞ்சு செடி வச்சு விட்டோம்னா தேவையான அறுவடை கிடச்சிரும். இந்த தடவையும் அதிகமான கொடிகள் விட்டுருக்கிறேன். ஆரம்பத்தில் ஒரு செட் நாற்றுகளை ரொம்ப லேட்டாக வச்சு விட்டு படர்றதுக்கு சணலும் கட்டி விடாமல் வீணாக போச்சு. மிச்சம் இருந்த விதைகளை மறுபடியும் நாற்று ரெடி பண்ணி வச்சு விட்டுருக்கேன். எல்லாமே நல்லா வந்துட்டுருக்கு. டபுள் பீன்ஸ் போன வருஷம் ஆரம்பித்து ப்ரஷ் கட்டர் போடும்போது அதில் சிக்கி வேரோட வந்து பட்டு போயிட்டு இந்த தடவை மறுபடியும் கொஞ்சமாக தான் ஆரம்பிச்சிருந்தேன். அருமையாக வந்திருக்கு. இப்போ பூத்து பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் கூடுதலாக ஆரம்பிச்சு விட்ருக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் கூட நிறைய அறுவடை எடுக்க முடியும். இந்த வாரம் மறுபடியும் கொஞ்சம் விதைகளை போட்டு விட்டுருக்கேன். நாற்று ரெடியானதும் கல்கால் பந்தல்லே வச்சு விடணும்.
பட்டர் பீன்ஸ் முதல் முயற்சின்னு சொல்லலாம். இது வரைக்கும் பட்டர் பீன்ஸ் விதை வாங்கி முளைச்சதே இல்லை. இந்த தடவை அருமையாக முளைச்சி வந்தது. எனக்கு பட்டர் பீன்ஸ் கொடியா செடியானே தெரியாது. பார்த்தா செடி மாதிரி தான் இருக்குது. ஒருவேளை காராமணி மாதிரி கொடியாக பட ஆரம்பிச்சிட்டா அதை பந்தலில் விட்டுறலான்னு கல்கால் பந்தல் கீழே தான் வச்சு விட்டுருக்கேன். பட்டர் பீன்ஸ் அருமையாக வந்திருக்கு, பூக்கவும் ஆரம்பிச்சிருக்கு. இதில் எந்த அளவுக்கு விளைச்சல் எடுக்க முடியுது, விதைகள் சேகரிக்க முடியுதுன்னு வர நவம்பர் வாக்கில் தெரியும். கொடி காய்கறிகள் கனவு தோட்டத்தில் எப்போவுமே தகராறு தான். எல்லாமே இந்த சிவப்பு வண்டுகளோட தொல்லை தான். பாகல், பீர்க்கன், புடலை, சுரக்கான்னு ஒன்றையுமே வளர விடாது. தோட்டத்தில் கூட நிறைய பந்தல் காய்கறிகள் எல்லாம் இப்போதைக்கு பேராசை தான். இருந்தாலும் சீசன் தொடங்கும்போது வச்சு விட்டுறது ஒன்று ஒன்று காய்க்கும், வீட்டு தேவைக்கான காய்கறிகள் கிடச்சிரும். இந்த ஏரியாவில் மட்டும் பூச்சி மேலாண்மையில் பெரிய சவாலும் வேலைகளும் இருக்குது. நேரம் கிடைக்கும் போது தான் இதில் தீவிரமாக இறங்கணும். கத்திரி, தக்காளி, மிளகாய் ஏரியாவில் தக்காளியில் நாட்டு தக்காளி கூட ஆரம்பிக்காமல் விட்டுட்டேன். கொடி தக்காளி, காசி தக்காளி நாற்றுகளெல்லாம் ரொம்ப மோசமான ஒரு நிலமையில தான் லேட் பண்ணி தான் வச்சு விட்டேன். இப்போ ஓரளவுக்கு தேறி வந்திருக்கு. கல்கால் பந்தலில் இந்த கிழங்கு ரகங்களும் அதிகமாக வச்சு விட்டதுனால அதிக நிழலாக தெரியுது. அதனால் கத்திரி தக்காளி கொஞ்சம் மெதுவாக தான் வரும்னு நினைக்கிறேன். கத்திரி ஆடிப்பட்டத்தில் பெரிய போராட்டம் தான். ஆரம்பித்த கரிபதனை கத்திரியோட நிலைமை இதுதான். வைரஸ் நோய் தாக்குதல், சிட்டிலை நோயின்னு சகலமும் கத்திரியில் வந்து உட்காந்துக்கும். இந்த மொத்த கத்திரி செடியும் பிடுங்கி தான் போடணும். இதே நாற்றுகள் வீட்டு தோட்டத்தில் வச்சு விட்டு எப்படி பட்டாட்டமாக வந்திருக்குன்னு பாருங்கள். கரிபதனை கத்திரியெல்லாம் பூசணிக்காய் மாதிரி காய்ச்சி கிடக்குது. ஆனால் தோட்டத்தில் ஆசைக்கு ஒரு கத்திரிக்காய் கூட காய்க்க விடாது. ஆனால் தைப்பட்டத்தில் கத்திரி கொஞ்சம் ஈஸியாக வரும். டிசம்பர் வரைக்குமே இந்த பிரச்சனை தீராது. எனக்கும் இதை சரி பண்ணி போராடிட்டு இருக்க நேரம் இல்லை. வந்தால் வாங்கடே அப்படின்னு இப்போதைக்கு விட்டுறது. வராதுனாலும் சில ரகங்கள் கொஞ்சம் தப்பி வந்துடும்னு ஒரு நம்பிக்கையில் வச்சு விடுவேன். அப்படி தான் இந்த நெய் கத்திரியும் கல்கால் பந்தலுக்கு கீழே வச்சு விட்டுருக்கேன். நெய் மிளகா அக்க போகிறேன்னு முடிஞ்ச பாடு இல்லை, இதில் நெய் கத்திரி வேறையா அப்படின்னு தோணும். நெய் கத்திரியில் சில ரகங்கள் இருக்குது. அதில் இது ஊதா நிறம். தப்பி வந்து ஒரு விளைச்சல் கொடுத்தா நெய் மிளகா மாதிரியே நெய் கத்திரியும் பிரபலம் ஆக்கிடலாம். இந்த வருஷம் இந்த ஃபோம் பிளாக் மேட்டு பாத்தி முழுக்க செடிகள் ஆரம்பித்து கலக்க போகிறேன் அப்படின்னு பட்டம் ஆரம்பிக்கும் போது சொல்லிகிட்டு இருந்தேன். ஆனால் கலக்கிற வழியை காணோம். இன்னும் களை தான் எடுத்துகிட்டு இருக்கேன். வருஷம் ஃபுல்லாக உட்காந்து பிடுங்கினாலும் தீராது போல். மற்ற பாத்திகளில் இடம் இருக்கிறதுனால இந்த பாத்திகளோட தேவை பெருசாக இன்னும் வரல. கீரை மாதிரியாவது எதையாட்டு கொஞ்சம் தூவி விட்டு ஆரம்பித்து விடணும். கொட்டாரப்பந்தல் ஏரியாவில் திட்டமிட்ட மாதிரி தரையில் படுற கொடிகள் நிறைய ஆரம்பித்து விட்டுருக்கேன். வட்டப்பூசணி, தர்பூசணி, வெள்ளரி, முலாம்பழம் இதெல்லாமே வச்சு விட்டுருக்கேன். வழக்கம் போல் வச்சு அடுத்த நாளே மயில் வந்து எல்லாத்தையுமே கொத்தி காலி பண்ணிட்டு போயிட்டு நாமளே முக்கி முக்கி ஒரு வழியாக ஒரு ரெண்டு செடிகளை ஆரம்பித்து விடுறோம். அதுவும் பொறுக்காமல் மயில் வந்து விளையாடிட்டு போயிடுது. இதை பார்க்கும்போது வர்ற கடுப்புக்கு அளவே இல்லை. இருந்தாலும் மயிலுக்கே இறக்கம் வந்து ஒரு ஸ்டேஜில் ஒரு ரெண்டு செடிகளையாட்டு வளர விட ஒரு நம்பிக்கையில் மறுபடி மறுபடியும் நாற்றுகளை வச்சு விடுறது. எப்படியும் உருப்படியாக சில அறுவடைகள் இந்த பாத்தியில் இருக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
பூசணி மட்டும் மயிலுக்கு பிடிக்காது போல், அதை மட்டும் விட்டுட்டு அது மட்டும் நல்லா வந்துட்டுருக்கு. கோரை கொண்டாட்டமாக வளர்ந்த இடம் இது. அதனால் பூசணியும் தாண்டி கோரை தான் அதிகமாக வளரும். முடிஞ்ச அளவுக்கு கோரையை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வரணும். இதே பாத்தியில் ஆரம்பித்த செடி தம்பட்டை அருமையாக வந்துட்டுருக்கு. ஜிக்கமா கிழங்குகளும் அதே வரிசையில் கொஞ்சம் ஆரம்பித்து விட்டுருக்கேன். இந்த ஃபோம் பிளாக் மேட்டு பாத்தியில் சீசன் ஆரம்பத்தில் வச்சு விட்ட Extra Long Chilli அட்டகாசமான ஒரு விளைச்சலை கொடுத்துட்ருக்கு. நிறைய நண்பர்கள் கரிபதனை கத்திரி Extra Long Chilli விதைகளுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. இன்னும் ஒரு மாதத்தில் விதைகள் எல்லாமே ரெடி ஆயிரும். அப்போ தனி ஒரு வீடியோவை கொடுத்து விதைகள் பற்றி சொல்கிறேன். மற்றபடி நீட்ட சிறகு வர, ஊதா சிறகு வர, மூக்குத்தி வர எல்லாமே கல்கால் பந்தலில் ஆரம்பிச்சு விட்ருக்கேன். எல்லாமே ஒரு நவம்பர் வந்தால் பூத்து காய்க்க ஆரம்பிக்கும். அப்போ பந்தல் நிறைஞ்ச மாதிரி இருக்கும். வீட்டு தோட்டம் பக்கம் வந்தால் இன்னுமே பாத்திகள் நிறைய காலியாக தான் இருக்குது. சில மிளகா தக்காளி ரகங்களெல்லாம் ஆரம்பித்து விடணும். இப்போதைக்கு கரிபதனை பட்டையை கிளப்பிட்டு இருக்குது. வீடு தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் விதை சேகரிப்புக்குன்னு மட்டும் ஸ்பெஷலான வெரைட்டிஸ் ஆரம்பித்து விடுறேன். ஒரே ஒரு ரகம் மட்டும் ஆரம்பிக்கிறதுனால கிராஸ் பாலினேஷன் பிரச்சனை இருக்காது. வீட்டு தோட்டத்தில் பூச்சி தொல்லை, நோய் தாக்குதல் பெருசாக இருக்காது. கனவு தோட்டமும் இப்படி இருந்தால் எப்படி இருக்கும்னு தோணும். ஆனால் பெரிய தோட்டம்னு போகும்போது வர சவால்கள் தவிர்க்க முடியாது. நம்ம தோட்டத்தை சுற்றி பருத்தி, தட்டு, காய்கறின்னு ஜிஎம்ஓ, ஹைப்ரிடுன்னு எதை எதெல்லாமோ போட்டு விடுறாங்க. முழுக்க முழுக்க ரசாயன பூச்சிக்கொல்லிகள் அடித்து விடுறாங்க. அதில் முங்கி நீச்சல் அடித்து வீரியமான பூச்சிகள், அடடே அங்கே அண்ணன் ஒருத்தர் இயற்கையாக ரசாயனம் இல்லாமல் செடி வளர்க்குறாரேன்னு வந்து குவிய தான் செய்வாங்க. நாம் கொஞ்சம் போராடி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. சின்னதாக நம்ம வீட்டு பக்கத்துலேயே ஒரு தோட்டங்கிறது எப்போவுமே ஈஸியாக வரும். கொஞ்சம் பெரிய தோட்டமாக போகும்போது தான் பிரச்சனைகள் அதிகமாகும். மாடி தோட்டத்தை ஆரம்பிக்கிறேன்னு போன சீசன்லேருந்தே சொல்லிகிட்டு இருக்கேன். ஒரு வழியாக கொஞ்சம் செடிகளெல்லாம் ஆரம்பித்து விட்டுருக்கேன். ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் தான் இப்போ செடிகள் இருக்குது. இன்னுமே செடிகள் வச்சு விடணும். ஆரம்பித்ததில் பாம்பு புடலை, சுரக்காய் எல்லாமே நல்லா வந்துட்டுருக்கு. இந்த ரெண்டு ட்ரேலையுமே கொடி தக்காளி ஆரம்பித்து விட்டுருக்கேன். இதுக்கு மேலே ஒரு பந்தல் அமைப்பு ரெடி பண்ணி தக்காளியை கனவு தோட்டத்தில் கொண்டு வந்த மாதிரி பந்தல் முழுக்க தக்காளி கொண்டு வரலான்னு ஒரு ஐடியா இருக்குது. இன்னுமே இந்த பெரிய ட்ரேயில் ஏதாட்டும் உருப்படியாக ஆரம்பிக்கணும். இந்த டீ பேக்லெல்லாம் கலவையாக கத்திரி தக்காளி நான் ஆரம்பிக்கணும். இந்த வாரம் தான் கொஞ்சம் விதைகளை மறுபடியும் நர்சரி ட்ரேயில் போட்டு விட்டுருக்கேன். ஒரு சில விதைகளை ஆன்லைனில் ஆர்டரும் இப்போ தான் போட்டு விட்டுருக்கேன். வந்ததுமே மடமட நான் ஆரம்பித்து விடணும். கனவு தோட்டத்தில் கத்திரி மாதிரி செடிகள் கூட போராடிட்டு இருக்கும்போது மாடியில் சும்மா தானே பாத்தி கிடக்குது, நல்ல சீசனும் கூட இதாட்டம் ஆரம்பித்து விடலான்னு ஒரு ஆசை. உருப்படியாக மாடி தோட்டத்துலேயும் இந்த பட்டத்தில் ஏதாட்டும் கொண்டு வர முடியுதான்னு பார்க்கணும். தோட்டத்தில் எப்படியும் புதிய ரகங்கள் அறிமுகம், சிறப்பான அறுவடைகள் நவம்பர்லேருந்தே இருக்கும். இன்னுமே நமக்கு சீசன் இருக்குது. ஆரம்பிக்கிறதை இப்போ கூட ஆரம்பித்து விடலாம். மயில் வந்து டான்ஸ் ஆடிட்டு போனாலும், வண்டுகள் வந்து வம்பு பண்ணிட்டு போனாலும், எமக்கு தொழில் கார்டனிங் அப்படின்னு தொடர்ந்து நம்ம வேலையை செஞ்சிட்டே இருக்க வேண்டியதான்.
அப்புறம் ஒரு சின்ன அப்டேட், பழமரங்கள் வீடியோ கொடுக்கும்போதெல்லாம் ஊட்டமேற்றிய தொழு உரம் ரெடி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிகிட்டே இருப்பேன். மக்கிய சாணம் வாங்கி போடுறோம், அப்படியே கட்டி கட்டியாக கிடக்கும். அதை அப்படியே மரங்களுக்கு வச்சு விட்டால் உடனே பெருசாக பலன் இருக்காது. அசோஸ்பைரில்லம் மாதிரி கொஞ்சம் உயிர் உரங்கள், பஞ்சகாவியா மீனமிலம் மாதிரி கொஞ்சம் வளர்ச்சி ஊக்கிகள், காஞ்ச இலை சருகுகளெல்லாம் கலந்து மக்க வச்சு மண்புழு உரம் மாதிரி ரெடி பண்ணி வச்சு விட்டால் மரங்களோட வளர்ச்சி அருமையாக இருக்கும். அதை ரெடி பண்ண ரொம்ப நாள் வாங்கணும்னு நினச்ச சிமெண்ட் ரிங் ஒரு நாலு இந்த வாரம் தான் வாங்கியிருக்கிறேன். இது நாலடி அகல ரிங்கு, நல்ல திக்னஸ், ஒரு ரெண்டு இன்ச்சு திக்னஸ் இருக்குது. தோட்டத்தில் எங்கே உருட்டிட்டு போனாலும் உடையாது, நல்ல உறுதியாக இருக்குது. ரிங்கோட உயரம் ஒரு அடி. ஒரு ரிங்கோட விலை ஆயிரத்தி இரநூறுவா ஆகுது. மொத்தமாக இந்த நாலு ரிங்குக்கும் ஒரு ஐயாயிரரூவா செலவு. தென்னைக்கு கீழே நிழலில் வச்சு விட்டுருக்கேன். இதில் இனி தொழு உரம் மற்ற இடுபொருட்கள்லாம் கலந்து போட்டு ஊட்டமேற்றிய தொழு உரம் ரெடி பண்ணணும். இதை ரெடி பண்ணிவிட்டு முடிஞ்ச ஒரு வீடியோ கொடுக்குறேன். அவ்வளோதாங்க. மொத்தத்தில் ஆடிப்பட்டம் நான் போடுற எஃபர்ட்டுக்கு சிறப்பாகவே போகுது அப்படின்னு தான் சொல்லணும். புதிய ரகங்கள் எல்லாம் விளைச்சல் கொடுக்க ஆரம்பிக்கும் போது தனித்தனி வீடியோவாக விரிவாக பார்க்கலாம். கரிபதனை கத்திரி, Extra Long Chilli விதைகள் எல்லாம் ரெடியானதும் சொல்கிறேன், நண்பர்கள் வாங்கிடலாம். இப்போதைக்கு மற்ற காய்கறிகள் விதைகள் எதுவும் வேணும்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கொஞ்சம் அடைமழை காலம் இப்போ தான் ஆரம்பித்த மாதிரி தெரியுது. இப்படியே போனால் சிறப்பாக இருக்கும். இனி ஒரு மூணு மாதம் கொஞ்சம் கூடுதல் நேரம் செலவிட்டால் தோட்டத்தில் புதிய ரகங்கள், புதிய முயற்சிகள் எல்லாமே பண்ணி பார்க்கலாம். அதனால் இந்த சீசனை நீங்களும் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் தோட்டம் ஆடிப்பட்டம் செடிகளெல்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.